ஒரு நாளைக்கு நாம் எவ்வளவு தகவல்களை பார்க்கிறோம் தெரியுமா? இன்றைய ஒரு நாளில் நீங்கள் பார்க்கும் தகவல்கள் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதன் தன் வாழ்நாள் முழுவதும் பார்த்ததை விட அதிகம். நமது மூளை இந்த தகவல் மழையை தாங்கிக் கொள்ள உருவானது அல்ல. இதனால்தான் பலருக்கு கவனச்சிதறலும் காரணமே இல்லாத மன அழுத்தமும் உண்டாகிறது. ஆராய்ச்சியாளர்கள் இதை டிஜிட்டல் ஓவர்லோட் என்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இது ஒரு மிகப்பெரிய மனநலப் பிரச்சினையாக மாறி வருகிறது. நிழல்கள் பொய் சொல்வதில்லை. இதிலிருந்து தப்பிக்க ஒரே வழி ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்கள் டிஜிட்டல் டீடாக்ஸ் செய்வதுதான். இதைப் பற்றி உங்கள் கருத்து என்ன? இது போன்ற நவீன மர்மங்களை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் உங்கள் கதை சொல்லும் நிழல்.